அப்பா அப்பா, அம்மா எப்போ பார்த்தாலும் சாப்பாடு மட்டும்தான் செய்கிறேன்னு சொல்கிறாங்க. ஆனால் ஸ்நாக்ஸ் எதுவுமே செஞ்சு கொடுக்க மாட்டேங்கிறாங்கப்பா. அப்பா, அம்மா கிட்ட சொல்லி எனக்கு ஏதாவது இன்னைக்கு செஞ்சு கொடுக்க சொல்லுங்கப்பா, ப்ளீஸ்ப்பா.
சரிம்மா, நான் இன்னைக்கு ஏதாவது அம்மாவை செஞ்சு கொடுக்க சொல்கிறேன். சரி இருமா சொல்கிறேன், கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுமா. ரோஜா, என்னம்மா பண்ணுற? வாமா இங்கே.
வர இருங்க.
அம்மா வந்து சமையல் கட்டில் ஏதோ செஞ்சிட்டு இருப்பாங்க போல இருக்குது. இருமா, அம்மாவை வர சொல்லி ஏதாவது உனக்கு செஞ்சு கொடுக்க சொல்கிறேன் இன்னைக்கு.
சரிங்கப்பா. ஏதாவது வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது தான் நம்மளை கூப்பிட்டுட்டே இருப்பாங்க. ஒரு வேலை செய்ய விட மாட்டாங்க இவளும் உங்கள் அப்பாவும். எதுக்குங்க கூப்பிட்டுட்டே இருக்கீங்க? ஏங்க கூப்பிட்டே இருக்கீங்க? நான் சமையல் கட்டில் ஒரு வேலையாக இருந்தேன். என்ன உங்கள் பொண்ணுக்கு உங்களுக்கும்?
இல்லைம்மா, பாப்பாவுக்கு எப்போ பார்த்தாலும் சாப்பாடு செஞ்சு தான் கொடுக்குறியான், ஸ்நாக்ஸ் எதுவுமே செஞ்சு கொடுக்க மாட்டேங்கிறியான். இன்னைக்கு லீவு தானே, ஏதாவது செஞ்சு கூட.
சரிங்க, செஞ்சு கொடுத்துட்றேன். என்ன வேணும் உனக்கு பவனியா? அம்மா, இதுக்கு முன்னாடி ஒரு டைமு கோதுமை ரவையெல்லாம் வச்சு ஒரு அப்பா மாதிரி செஞ்சு தந்தீங்களே, அதை செஞ்சு கொடுங்கம்மா. அது டேஸ்ட்டாக இருந்துச்சு நீங்கள் செஞ்சு கொடுத்தது. நான் செஞ்சு கொடுக்குறேன். வீட்டில் வந்து கோதுமை ரவை எல்லாமே இருக்குது, ஆனால் எண்ணெயும் ஏலக்காய் மட்டும் இல்லை. அண்ணாச்சி கடையில் போயிட்டு வாங்கிட்டு வந்துடுறியா? ஆ, நான் வாங்கிட்டு வந்துடுறேன். எனக்கு நிறைய செஞ்சு கொடுங்க, வயிறு முட்டை நான் இன்னைக்கு சாப்பிட்ணுன்னே. உனக்கு தாண்டி செய்ய போகிறேன், வேறு யாருக்கு செய்ய போகிறேன்? நான் செஞ்சு கொடுக்குறேன், நீ சாப்பிடுவேன்.
என்ன ரோஜா, இன்னைக்கு ரொம்ப அழகாக இருக்கு போல.
<laughs> நான் எப்பவுமே அழகுதாங்க. இன்றைக்கி தான் உங்கள் கண்ணுக்கு நான் அழகாக தெரியுறேனா?
அப்படி இல்லைம்மா, நீ இன்னைக்கு ஸ்கை ப்ளூ கலர் சாரீ கட்டியிருக்கல, அது உனக்கு ரொம்ப அழகாக இருக்குமா.
இல்லைன்னா மட்டும் என்ன, எப்பயுமே நான் அழகாக தான் இருக்கேன். இப்பயுமே நான் அழகாக தான் இருக்கேன். உங்களுக்கு இப்போ தான் தெரியுது போல இருக்குது நான் அழகாக இருக்கிறது. அப்பா, நான் அழகாக இல்லையாப்பா? எனக்கு இந்த ட்ரெஸ்ஸு எப்படிப்பா இருக்கு?
நீ எப்பவுமே அழகுதான்டா பவனியா செல்லம், எங்களுக்கு நீ தான்டா எல்லாமே. நீ ரொம்ப அழகாக இருக்குடா என் செல்லக்குட்டி.
எண்ணெய் மட்டும் வாங்கின்னு வந்தால் போதுமாம்மா? ஆமாம், ஏலக்காவும் எண்ணெய் மட்டும் வாங்கிட்டு வந்துடு, நான் உனக்கு செஞ்சு கொடுக்குறேன்னே. இந்த பவனியா ஐம்பது ரூபா இருக்குது, எடுத்துகிட்டு போயிட்டு கடைக்கு போயிட்டு வாங்கிட்டு வந்துடு என்ன.
சரிம்மா, நான் கடைக்கு போயிட்டு வாங்கிட்டு வந்துடுறேன். கிச்சனில் போயிட்டு பேக் இருக்க எடுத்துன்னு போயிட்டு வந்துடுறேம்மா. சரி பவனியா, சீக்கிரமாக போயிட்டு வா, பார்த்து போயிட்டு வரணும் என்ன. சரிம்மா, நான் போயிட்டு வரேன். லா, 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 இன்னைக்கு ஸ்நாக்ஸு சாப்பிட போகிறேமே. நம்ம ஃப்ரெண்ட்ஸையும் கூட்டிகிட்டு வந்துடணும். கடையில் இருப்பா இல்லை நம்ம ஃப்ரெண்டு வர்ஷா, அவளையும் கூட்டிகிட்டு வந்துடலாம். பாவம், அவளும் ஸ்நாக்ஸ் சாப்பிடுவான். ஸ்கூல் லீவ் விட்டா ஸ்நாக்ஸ் சாப்பிடுவோம், கடைக்கு போ. நேரம் சரியாக இருக்குது. எங்கேயாச்சும் விளையாடலானாலும் அம்மா விடவே மாட்டேங்கிறாங்க. டிடுக்கு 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 வந்துட்டோமே. இந்த பேக் வேறு மேலே வேறு ஆவுன்னு தூக்கி வச்சிடுறாங்க. எப்படி தான் எடுக்கிறது தெரியல. இந்த சேரை போட்டு தான் ஏறணும். ஒரு வழியாக ஏறியாச்சு. பேக் எடுக்கணும் போலயே. என்னோட பெருசாக இருக்குது, எப்படி தூக்கிட்டு போகிறதுனே தெரில. எப்படியோ தள்ளிக்கிட்டு போய் எடுத்துகிட்டு போவோம் அண்ணாச்சி கடைக்கு. சிங் சிங் சிங்கு சிங்கு சிங். காசு மீந்தா கூட ஏதாச்சும் வாங்கி சாப்பிட்லாம். பார்க்கலாம், காசு மீந்தா நம்ம ஏதாவது வாங்கி சாப்பிட்டு தான் வரணும். வந்துட்டோம். அண்ணாச்சி அண்ணாச்சி எங்கே இருக்கீங்க? வாங்க. ஏய் பவனியா, ஏண்டி என்னடி இதுக்கு வந்தேங்க? கடைக்கு தாண்டி வந்தேன். கடைக்கு என்னத்துக்கு வருவாங்க? ஏதாவது வாங்க தானே வருவாங்க. சொல்லுடி, உனக்கு என்ன வேணும்? கடையில் உங்கள் அப்பா இல்லையா? எங்கள் அப்பா கடைக்கு சரக்கு வாங்க போயிருக்காரு வெளியில் சந்தைக்கு. உனக்கு என்ன வேணும்னு சொல்லுடி, நானே கொடுக்குறேன். ஏய், எங்கள் அம்மா இன்னைக்கு அப்பம் செய்கிறேன்னு சொன்னாங்க, கோதுமை அப்பம். அதுக்கு எண்ணெயும் ஏலக்காவும் மட்டும் வாங்கிட்டு வர சொன்னாங்கடி. இருக்குதா இல்லையா? ஏய் இருக்குடி, எப்போ பார்த்தாலும் இழுத்துக்கிட்டு தான் பேசிகிட்டு இருப்ப. இருக்குடி, தரேன் இருடி. சரி சரி கூடு. அப்படி நீயும் வாடி எங்கள் வீட்டுக்கு போகலாம். போயிட்டு எங்கள் அம்மா செஞ்சாங்கன்னா உனக்கும் தரேன், நம்ம ரெண்டு பேரும் சாப்பிட்லாம் என்ன? அப்படியா, நானும் வரேன்டி. எனக்கும் அது ரொம்ப பிடிக்கும். எப்பயாவது தான் எங்கள் வீட்லேயும் செய்வாங்க. இப்போ நான் வந்துட்டேன்னா எப்படி கடையை யார் பார்த்துக்கிறது? ஏண்டி உங்கள் அம்மா இல்லையா? எங்கள் அம்மாவும் தாண்டி எங்கள் அப்பா கூட போயின்னுக்குறாங்க. அப்பா கூட போயிருக்காங்க. நான் தாண்டி கடையை பார்த்துக்கணும். நீ செஞ்சு எனக்கு எடுத்துகிட்டு வந்துடுறியா? சரிடி, நான் செஞ்சு எடுத்துகிட்டு வரேன் உனக்கு பாக்ஸில் போட்டு. நீ அது வரைக்கும் கடையை பார்த்துட்டு இருன்னு. உங்கள் அம்மாவும் உங்கள் அப்பாவும் வந்ததுக்கப்புறம் வா, நம்ம விளையாடலாம். சரிடி இரு, நான் எண்ணெயும் ஏலக்காயும் கொடுக்குறேன்.
இதோ பாருடி, எண்ணெயும் ஏலக்காயும் வச்சுட்டேன், எடுத்துக்கோ. அப்படியே காசு குடுடி. எண்ணெய் வந்து அரை லிட்டர் can இது. அது வந்து அரை லிட்டர் வந்து நாற்பது ரூபா, ஏலக்காய் அஞ்சு ரூபா, நாற்பத்தி அஞ்சு ரூபா குடுடி. சரிடி, ஐம்பது ரூபா இருக்குது தரேன். மீதி அஞ்சு ரூபாய்க்கு எனக்கு ஏதாவது கொடுத்துட்றியா? ம் சரிடி. சரி எடுத்துகிட்டு போகலாம். ஆமாம்ல, அஞ்சு ரூபா பாரு, மீ விட்டுட்டே வந்துட்டோம். அஞ்சு ரூபாய்க்கு ஸ்நாக்ஸ் கேட்டல அவகிட்ட. ஏய் வர்ஷா, எனக்கு அஞ்சு ரூபாய்க்கு ஏதாவது குடுடி, மறந்துட்ட பற்றியா? ஏய் சாரிடி, எனக்கு மறந்துட்டேன். நீ எதுனா வேணா எடுத்துக்கோண்ணா. பாப்பின்ஸும் சோக்கி சோக்கியும் இருக்கு, எடுத்துக்கிறேன்டி. இது ரெண்டு ரூபா, அது ரெண்டு ரூபா, இன்னும் ஒரு ரூபா இருக்கே. என்னடி மீதி ஒரு ரூபா? சரிடி, நான் போயிட்டு வரேன், பாய். ம் பாய்டி. வழியாக எடுத்துட்டு கிளம்புவோம், பேக்குள்ளேயே போட்டுடலாம்.
எவ்வளோ வெயிட்டாக இருக்குமோ.
ஒரு வழியாக வந்துட்டோம். அம்மா வேற என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. அம்மா அம்மா வாங்க, வாங்கிட்டு வந்துட்டேன். இதோ இதோ வர இருமா. அப்பா அப்பா நீங்களும் அப்படியே வாங்கப்பா.
வர இருமா, ஏன் கத்திக்கிட்டா இருக்கான்? எதுக்கு கூப்பிட்றேன்?
அப்பா வாங்க, நான் சோக்கி சோக்கியும் பாப்பின்ஸ்லாம் வாங்கிக்கிட்டேன், அது உங்ககிட்ட காட்டணும்.
வர வர இருமா.
இதுக்கு இவ கத்திக்கிட்டே இருக்கான்னு தெரியலைங்க. ஏம்மா கூப்பிட்டுட்டே இருக்கேன்?
அவ ஏதோ என்னமோ வாங்கிட்டு வந்துருக்காளாமா, அதுக்கு தான் கூப்பிட்டுருப்பா போல.
எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டேன்ப்பா.
சரிம்மா சரிம்மா, நீ வந்து சோக்கி சோக்கின்னு சொன்னல, அதெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். நீ மறுபடியும் வாங்கிட்டு வந்துட்ட பத்தியா?
பா, உங்கள் பர்மிஷனோட சாப்பிடலன்னு தான் உங்களை வர சொன்னேன்.
சரி சரி, இன்னைக்கு ஒரு நாள் சாப்பிட்டுக்கோ, நாளைக்கெல்லாம் வாங்கக்கூடாது என்ன?
ஸ்நாக்ஸ் செய்ய சொல்லிட்டு கடையில் போய் ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கா பாரு. இவளை என்ன பண்ணுறதுனே ஒன்றும் தெரியலிங்க.
சரி சரி விடு, நீ செய்ய கொஞ்சம் லேட் ஆகுமல்ல, அதுக்குள்ளே புள்ள அதையாவது சாப்பிட்டுட்டு இருக்கட்டும் என்ன?
சரிம்மா விடுங்க, இதுக்கே திட்டிகிட்டு இருக்காதீங்க. நான் இங்கே செய்கிற வரைக்கும் இதை சாப்பிட்டுட்டு இருக்கேன். சரி சரி, நான் போயிட்டு செஞ்சிட்ருக்கேன். அது வரைக்கும் நீங்கள் போயிட்டு டிவி பார்த்துட்ருங்க, இல்லைன்னா எதாவது ப விளையாடிட்டு இருமா போம்மா. பவனியா, நீயும் உங்கள் அப்பாவும் போயிட்டு உட்காந்துட்ருங்க, இல்லைன்னா டிவி பாருங்கள், ஏதோ ஒன்று பண்ணுங்க. நான் போயிட்டு செஞ்சுட்டு கூப்பிட்றேன், அதுக்கப்புறமா வாங்க வந்து என்னை வந்து நீங்கள் தனியாக எனக்கு ஏதாவது வேலை வச்சுட்ருக்க போகிறீங்க. அம்மா உங்களுக்கெல்லாம் நான் எந்த வேலையும் வைக்க மாட்டேன், எனக்கு செஞ்சு மட்டும் கொடுங்க போதும். சரி சரி பவனியா போ.
பவனியா வாம்மா, நாம் போகலாம், போய் டிவியாவது பார்த்துட்டு இருக்கலாம், அம்மா செய்யட்டும்.
சரிங்க அப்பா, வாங்க நம்ம போகலாம், இல்லைன்னா நமக்கும் சேர்த்து ஏதாவது வேலை வைக்க போகிறாங்க, வாங்க.
சரிம்மா வாம்மா வாம்மா போகலாம்.
கொஞ்சமாக ரவையை போட்டுப்போம் பாத்திரத்தில். அடுத்தது கொஞ்சமாக கோதுமை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கோதுமை கொஞ்சம் எந்த அளவுக்கு நம்ம ரவை சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு கோதுமையை நம்ம போட்டுக்கலாம் சரி பதத்துக்கு.
சரி பாதியாக போட்டுட்டோம். இப்போ வந்து ஃபுல்லாக நம்ம மிக்சிங்காக கல கிளறி விடலாம். அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு சர்க்கரை போட்டுக்கலாம். சிம்பிள் மெத்தடாக நம்ம செஞ்சு கொடுத்துடலாம். உடனடி ஸ்நாக்ஸாக குழந்தைங்க கேட்டாங்கன்னா அவங்களுக்கு இது வந்து போதுமான அளவுக்கு சர்க்கரை, இதை அப்படியே நம்ம போட்டுக்கலாம். இப்போ வந்து என்ன பண்ணுறோன்னா அப்படியே மிக்ஸ் பண்ணுறோம். ஃபுல்லாகவே மிக்ஸ் பண்ணிட்டோம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ணுறோன்னா கொஞ்சமாக தண்ணி வந்து ஊற்றி நல்லா ஃபுல்லாக வந்து என்ன பண்ணுறோன்னா இந்த புட்டை புட்டையாக வராமல் நல்லா கிளறிக்கணும். இப்போ நம்ம வந்து என்ன பண்ணுறோம், தண்ணி எடுத்து ஊற்ற போகிறோம். இப்போது இதில் தண்ணி ஊற்ற போகிறோம். கொஞ்சமாக ஊற்றிட்டோமா. இப்போ கிள இப்போது நாங்கள் ஊற்றிட்டோம். இதை கிளறோம் பாருங்கள். இதை கிளறினதுக்கப்புறம் மீண்டும் தே தண்ணி தேவைப்பட்டோம்னா தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கணும். நான் ஊற்றுறேன். ரொம்ப கெட்டியமாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம். இப்போ வந்து நம்ம கொஞ்சம் ஏலக்காய் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் போட்டால் நல்லா வாசமாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நமக்கு பிடிக்கும். அதுக்காக தான் ஏலக்காய் சேர்த்துறது. கலக்கி வச்சுட்டோம். ரவை, மைதா, ஏலக்காய், சர்க்கரை எல்லாமே கலந்து வச்சுட்டோம். இப்போது ஒரு பத்து நிமிஷம் ஊற விட்டுடலாம். இப்போ மூடி போட்டு மூடிடலாம். மூடியாச்சு. அதுக்குள்ளே அடுப்பு பற்ற வச்சு எண்ணெயை காய வச்சிடலாம். குழந்தைங்க கேட்டாங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷத்தில் இந்த மாதிரி ஸ்வீட்டு ரெடி பண்ணி கொடுங்க ஸ்நாக்ஸாக. இந்த மாதிரி கடையில் வாங்கி கொடுக்குறத விட வீட்டில் செஞ்சு கொடுக்குறது குழந்தைக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போது எண்ணெய் ஃபுல்லாக ஊற்றிட்டோம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா நம்ம ஊற வச்சுருக்கிற இந்த கோதுமை, ரவை, ஏலக்காய், சர்க்கரை போட்டு ஊற வச்சுருக்கோம்ல, அதை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக விட்டோம்னா நமக்கு கோதுமை அப்பம் ரெடி. புசு புசுன்னு கோதுமை அப்பம் வந்திருக்கு பாருங்களேன். சை சை பபபாம், சை சை பபபாம்.
வெல்லம் கலந்தால் பொன்னிறமாக வரும், சர்க்கரை கலந்தால் ஒயிட்டாக வரும். நீங்கள் எது கலந்து எது வேணாலும் கலந்து நீங்கள் செய்யலாம். போதும் போதும்னு ஆயிடுச்சு. குள்ள போதும் போதும்னு ஆயிடுச்சு. பவன்யா பவன்யா வா, செஞ்சு முடிச்சிட்டேன், வந்து சாப்பிடுங்க வாங்க. எல்லாம் எடுத்துகிட்டு வரட்டுமாங்க? அம்மா நீங்களே எடுத்துட்டு வாங்கம்மா, இங்கே உட்காந்துட்டு இருக்கிறோம் அப்பாவும் நானும். இரு இரு எடுத்துட்டு வரேன் இரு. கோதுமை அப்போ செஞ்சிட்டோம், வாங்க சாப்பிடலாம். பவன்யா இந்தாம்மா செஞ்சிட்டோம், அப்பாவும் நீயும் சாப்பிடுங்க. எனக்கு கொஞ்சம் வைங்க, நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன் என்ன? சரிம்மா, நாங்கள் சாப்பிட்டு கொஞ்சம் வைக்கிறோம், நீங்களே சாப்பிடுங்க.
இந்தாடா எடுத்து சாப்பிடு, அம்மா பாரு செஞ்சுட்டு வந்துட்டாங்க. பார்க்கும்போதே சாப்பிடணும் போல இருக்கு. வா நம்ம ரெண்டு பேருமே சாப்பிடுவோம்.
நம் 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 நம். ம் சூப்பராக இருக்கு, மொறு மொறுன்னு இருக்கு அப்பா, நீங்களும் சாப்பிடுங்க இந்தாங்க.
நம் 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 நம். ம் ரோஜா நல்லதாம்மா செஞ்சுருக்கோம், சூப்பராக இருக்குது. இதே சாப்பிட்டு தூங்கிடுவோமாமா?
நம் நம். ம், இன்னும் சாப்பிட்டு இதே சாப்பிட்டு தூங்கிடணும் நம்ம. கோதுமை அப்பா சூப்பராக இருந்துச்சு. இந்த வீடியோ யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ அவங்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். Bye friends.